தலைவரின் பிறந்த நாளில் என்னை திரையுலகிற்கு அழைத்த இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் இவ்வளவு அழகாக இங்கே பேசி நம் தலைவரை தம் செய்த நிகழ்வு என் நெஞ்சை நெகிழ வைக்கிறது போகும் என்ற ஒரு திரைப்படத்தில் ஒரு ஐந்து இடத்தில் இவருடைய பெயர்கள் வரும் வசன உதவி நடிகர் பாடல் என்று அவர் எழுதிய ஒரு பாடலின் வரி ஆடி பாடி கதிரூப்பான் ஆனந்தத்தோட அறுத்த கதிர் போகும் இடம் வேறொரு வீடு என்று அவர் கவிதை எழுதி இருப்பார் நம் வாழ்க்கையின் வலிதான் அந்த வலி ஆடி பாடி கதிரம் ஆனந்தத்தோடு ஆனால் அறுத்து கதிர் போற இடம் வேறொரு வீடு என்று பண்ணையாரின் அந்த வலி நான் கூட எழுதியிருப்பேன் வயலில் நடவு நடும் தாய் மரத்தில் ஏனையில் அழும் குழந்தை பாலில் சிந்துகிறது பால் என்று எழுதியிருப்பேன் அந்த பண்ணையாருடைய வழிகளை உள்வாங்கிய அவர் அதே கிடைக்க போகும் ரயிலில் எழுதியிருப்பார் செய்யணும் கோயிலில் மணியடித்துக் கொண்டிருப்பான் அம்பேத்கர் எங்கேயோ ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருப்பார் என்று எழுதிய பாக்யராஜ் அவர்கள்தான் உங்கள் முன் இன்றைக்கு நம் தலைவரை வாழ்த்தி பேசுகிறார் எந்த பிறந்த நாளிலும் நீங்கள் ஆர்வத்தோடு பரிசளிக்கிற அந்த எல்லாம் தலைவர் உங்கள் இதயத்திலிருந்து வருகிற பரிசுகளை மட்டுமே ஏற்றுக்கொண்டவர் இப்பொழுது மிக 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 இருக்க வேண்டும் நம் தலைவர் நம் தாய் தலைவர் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் இதுவரையில் விடுதலை சிறுத்தைகள் உழைத்த உழைப்பு போதாது அவர் உழைத்த உழைப்பில்தான் இன்றைக்கு அரங்கம் நிறைந்த விடுதலை சிறுத்தைகளாகவும் உலக தமிழர்கள் கண்டு கொண்டிருக்கிற காணொலி காட்சிகள் வழியே அவர் என்ன பேச போகிறார் என்பதையும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் அத்தகைய எழுச்சி தமிழருக்கு நாம் என்ன பரிசளிக்க வேண்டும் என்றால் வருகிற தேர்தலில் நாம் தமிழர்கள் அனைவரோடும் நாம் ஒன்றிணைந்து தலைவரின் கைகளில் தேர்தலின் வெற்றிகளை நாம் கொடுப்பதற்காக இன்றிலிருந்தே நாம் சிந்தனையிலும் உழைப்பிலும் நாம் தூங்காத உழைப்பாளர்களாக இருக்க வேண்டும் அந்த கடமையை அனைத்து தமிழர்களோடும் அரவணைத்து நீங்கள் எடுத்து செல்லுகிற பாங்குதான் ஏனென்றால் சொந்த அறிவில் சுய சிந்தனையில் பேசுகிற தமிழகத்தின் ஒரே தலைவன் என் எழுச்சி தமிழன் அவர் பேசுகிற பேச்சு உலக தமிழர்களுக்கு மட்டுமல்ல உலகத்தில் ஒடுக்கப்பட்ட உரிமை மறுக்கப்பட்ட அத்தனை மக்களுக்கும் மொழிகளிலும் மொழி பெயர்த்தால் அது அந்தந்த மொழிகளுக்குள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரலாக இருக்கும் அது பாராளுமன்றத்தில் ஒழிக்கிறது சட்டமன்றத்தில் ஒழிக்கிறது என்றால் அதற்கு அந்த ஒற்றை மனிதன் பட்டப்பாடு இரவு பகல் என்று பாராமல் பயணத்திலேயே சட்டையை மாட்டிக்கொண்டு பயணத்திலேயே தைசோரை சாப்பிட்டுக் கொண்டு நமக்காக உழைக்கின்ற ஒரே தமிழ் தலைவன் எம் எழுச்சி தான் அவருக்கு கவியரங்காக என் அன்பு தம்பிகளும் தங்கையும் இங்கே தமிழில் அவருக்கு பூக்கள் தூவி வாழ்த்து சொல்ல இருக்கிறார்கள் அவருக்கு இடையூறாக நான் அதிக நேரம் இடையூறு செய்ய விரும்பவில்லை எனவே தலைவரை வாழ்த்தி பாடிவிட்டு நான் விடைபெறுகிறேன் நீண்ட நீண்ட காலம் தலைவா நீடு வாழ வேண்டும் வானம் தீண்டும் தூரம் தலைவா வளர்ந்து வாழ வேண்டும் எட்டு வேண்டும் எடுத்து காட்டு ஆக வேண்டும் உலகம் பார்க்க தலைவர் பெயரை நிலவு காளி எழுத வேண்டும் சக்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோ பிறந்த நாள் வாழ்த்துகள் பிறந்த நாள் வாழ்த்துகள் தலைவங்கிடிச்சு தமிழருக்கு இனிய இறந்த